சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்கள்ல முதலாவது சொல்லப்படும் காப்பியம் இது. இதுல முக்கியமான கேரக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தா கோவலன், கண்ணகி, MATHAVI இவங்க மூணு பேர் தான். சிலப்பதிகாரத்துல முக்கியமான நிகழ்ச்சி அப்படின்னா கண்ணகி மதுரையை எரிச்சதுதான். கண்ணகி மதுரையை எரிச்ச பிறகு என்ன ஆனாங்க, அவங்க மதுரையை எரிக்கிறதற்கு காரணமா இருந்தது என்ன, இப்படி சிலப்பதிகாரம் குறித்த பல தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். காவிரி பூம்பட்டினத்தில் இருந்த மாசாத்துவான் அப்படிங்கிற பெரும் வணிகரின் மகன்தான் கோவலன். கோவலனுக்கு பொதுவாகவே கலைகள் மீது ஆர்வம் அதிகம். ஆடல் பாடல் இப்படி போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறும் போது அதனை அதிகம் பார்க்கும் இயல்புடையவர். அடுத்தது அழகிலும் கற்பிலும் சிறந்த பெண்ணான கண்ணகியும் காவிரி பூம்பட்டினத்துல தான் இருந்தாங்க. அவங்க தந்தையும் ஒரு பெரும் வணிகர் தான். அவருடைய பெயர் மாநாயகன். கோவலன் கண்ணகி இவங்க ரெண்டு பேருக்கும் பெற்றோர்கள் திருமணம் செஞ்சு வச்சாங்க. அதுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் மிகுந்த அன்போடு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. திருமணமான சில காலத்துக்கு பிறகு கோவலன் ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சியை பாக்குறதுக்கு போனாரு. அங்கு ஆடல் அரசியான மாதவியை பாக்குறாரு. கோவலனுக்கு ஏற்கனவே கலைகள் மீது ஒரு காதல் இருந்ததால அவருடைய கண்களுக்கு கண்ணகியை காட்டிலும் ஆடலரசியான MATHAVI அழகா தெரிஞ்சாங்க. MATHAVI அரசனுக்கு முன்பாக தன்னுடைய ஆடல் திறமையை வெளிப்படுத்துகையில அவங்க திறமைய மதிச்சு சோழ அரசன் மாதவிக்கு ஒரு மாலையை கொடுக்கிறாரு. மாதவியின் வீட்டுல வேலை பார்க்கிற ஒரு பணிப்பெண் அந்த மாலையை கடத்தெருவுக்கு கொண்டு வந்து இந்த மாலையை யார் அதிக விலை கொடுத்து வாங்குறாங்களோ அவங்களுக்கு MATHAVI சொந்தம் அப்படின்னு சொல்றாங்க. மாதவியை அடையணுங்கிற நோக்கத்துல இருந்த கோவலன் அந்த மாலையை வாங்குறாரு. அதுக்கு பிறகு அவர் மாதவியின் வீட்டிலேயே தங்கி அவங்களோட சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறாரு. இந்த விஷயம் குறிச்சு கண்ணகிக்கு தெரிய வருது. அதை கேள்விப்பட்டு அவங்க மனம் நொந்து போறாங்க. ஆனாலும் அவங்க கோவலன் மீது கோபப்படாமல் தன்னுடைய கணவன் தன்னை தேடி நிச்சயம் ஒரு நாள் வருவார் என்கிற நம்பிக்கையோடு வாழ துவங்குறாங்க. MATHAVI வீட்டுல இருக்கிற கோவலன் அவள் மேல் கொண்டிருந்த அளவற்ற காதலால் அவங்க கேட்ட எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கிறாரு. இந்த சமயத்துல அவருடைய செல்வம் சிறுக சிறுக குறைந்து கொண்டே போகிறது. ஒரு கட்டத்துல அவருடைய செல்வம் முழுவதும் கரைந்து போகிறது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில மாதவிக்கும் கோவலனுக்கும் ஒரு மனக்கசப்பு ஏற்படுது. உடனே அவர் மாதவியை பிரிந்து கண்ணகியை தேடி வருகிறார். அதன் பிறகு கண்ணகியும் கோவலனும் சேர்ந்து வாழ தொடங்குறாங்க. ஆனா அவங்க கிட்ட முன்னால இருந்தது போல செல்வம் இப்போது இல்ல. அதனால மீண்டும் செல்வத்தை ஈட்ட நினைக்கும் கோவலன் கண்ணகியை அழைத்து கொண்டு வணிகம் செய்வதற்காக மதுரைக்கு போகிறார்.
அங்கு MATHARI என்கிற மூதாட்டியின் வீட்டில் கண்ணகியை தங்க வைத்துவிட்டு தான் செய்ய போகிற தொழிலுக்கு முதலீடு தேவை என்பதால் கண்ணகியின் சிலம்பு ஒன்றினை விற்பதற்காக MADURAI நகர கடை வீதிகளில் சுற்றுகிறார். அந்த சமயத்தில் பாண்டிய மன்னரின் மனைவியான பாண்டிமாதேவியின் சிலம்பை பாண்டிய மன்னரின் PORKOLLAN திருடி இருக்கிறான். விலை மதிப்பற்ற ஒரு சிலம்பை கோகுலன் விற்பதை தெரிந்து கொண்ட அந்த PORKOLLAN தான் திருடிய அந்த திருட்டு பழியை கோவலன் மீது சுமத்த முடிவு செய்து பாண்டிய மன்னனான நெடுஞ்செழியனிடம் கோவலன் தான் அரசியின் சிலம்பை திருடினான் என்று சொல்கிறான். ஒரு பொற்கொல்லனின் பேச்சை நம்பி அரசன் பெரிதாக எதையும் விசாரிக்காமல் கோவலனை கொல்ல உத்தரவிடுகிறார். அதனால் கோவலனும் இறந்து போகிறான். பிறகு கோவலன் இறந்த செய்தி கண்ணகியை சென்றடைகிறது. உடனே பெரும் கோபத்தோடு கண்ணகி அரண்மனையை நோக்கி போறாங்க. விரிந்த தலையோடும் சிவந்த கண்களோடும் அவங்க பாண்டிய மன்னனுக்கு முன்னால போய் நிக்கிறாங்க. உடனே மன்னன் கேட்கிறார், நீர் ஒழுகும் கண்களோடு என் முன் வந்திருப்பவளே, இளையவளே, நீ யார் என்று கேட்கிறார். உடனே கண்ணகி சொல்றாங்க, பேரா மன்னா, நான் யாரென்று சொல்கிறேன் கேள். தேவர்களும் வியக்கும்படி ஒரு புறாவினுடைய துன்பத்தை நீக்கிய சிபி என்னும் செங்கோல் மன்னனும் அரண்மனை வாயிலில் கட்டப்பட்டிருந்த ஒரு ஆராய்ச்சி மணியை தொடர்ந்து அடித்த ஒரு பசுவிற்கு நீதி வழங்குவதற்காக தன்னுடைய மகனையே தேர் சக்கரத்தில் இட்டு கொன்ற செங்கோல் வேந்தனான மனுநீதி சோழனும் ஆட்சி செய்த பெரும் புகழை கொண்ட புகார் நகரம் என்னுடைய ஊராகும். அந்த புகார் நகரில் புகழுடன் விளங்கும் பெருங்குடி வணிகனான மாசாத்துவான் என்னும் வணிகனுக்கு மகனாய் பிறந்து வணிகம் செய்து வாழ விரும்பி ஊழ்வினை காரணமாக உனது பெரிய நகரமான மதுரையிலே புகுந்து இங்கு அத்தொழிலுக்கு முதலாக என்னுடைய கால் சிலம்புகளில் ஒன்றை விற்பதற்கு வந்து உன்னால் கொல்லப்பட்ட கோவலன் என்பவரின் மனைவிதான் நான். என்னுடைய பெயர் கண்ணகி அப்படின்னு சொல்றாங்க. உடனே மன்னன் சொல்றாரு, பெண்ணே, கள்வனை கொல்வது ஒரு முறையான அரசு நீதிதான், அதைத்தான் நானும் செய்தேன் என்று சொல்கிறார். உடனே கண்ணகி சொல்றாங்க, நல்ல முறையில் தெளிவாக ஆராய்ந்து பார்த்து செயல்படாத பொற்கை வேந்தனே, என்னுடைய கால் சிலம்பு மாணிக்க கற்களை உள்ளிடு பரல்களால் கொண்டது. அதாவது என்னுடைய கால் சிலம்புகளில் மாணிக்க கற்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்தில் மாணிக்க கற்களை பரவலாக கொண்டு சிலம்பு செய்வது மிக அரிதான ஒரு விஷயம். அதனால அதனை தன் சார்பாக கொண்ட ஒரு ஆதாரமாக முன்வைக்கிறாங்க கண்ணகி. அதற்கு மன்னர் சொல்கிறார், உண்மையை தெரிந்து கொள்ள தகுந்த சான்றை கூறுகிறாய் நீ. என்னுடைய அரண்மனை சிலம்பு முத்துக்களை உள்ளிடு பரல்கள் கொண்டது, அதனால நீ உண்மையை இப்பொழுதே தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி கோவலனிடம் இருந்து பெறப்பட்ட அந்த சிலம்பை உடனே கொண்டு வர சொல்கிறார். உடனே ஏவலர் ஒருவர் அந்த சிலம்பை கொண்டு வருகிறார். அதை வாங்கி கண்ணகியின் முன்பு வைக்கிறார் மன்னன். உடனே கண்ணகி அந்த சிலம்பை எடுத்து மன்னனுக்கு முன்னாடியே உடைக்கிறார். அந்த சிலம்பிலிருந்து மாணிக்க கற்கள் பல திசைகளில் சிதறுகிறது. அதில் ஒன்று மன்னரின் முகத்தில் பட்டு கீழே விழுகிறது. அந்த மாணிக்க கற்களை கண்ட மன்னர் அதிர்ச்சி அடைகிறார். ஒரு பொற்கொல்லனின் பேச்சை கேட்டு எதையும் தீர விசாரிக்காமல் பெரும் தவறிழைத்து விட்டேனே, நானோ அரசன், நானே கோவலனின் சிலம்பை பறித்த கள்வனாவேன். இந்த பாண்டிய நாட்டின் சிறப்பு என்னால் பிழைப்பட்டு விட்டதே, என் உயிர் இப்போதே போகட்டும் என்று சொல்லி பாண்டிய மன்னன் அப்படியே மயங்கி கீழே விழுந்து இறந்து போகிறார். ஒரு அரசன் தன்னுடைய தவறை உணர்ந்து நீதியை நிலைநாட்ட தன்னுடைய உயிரையே விட்ட காலம் அது. மன்னன் இறந்த உடனேயே அதை கண்டு அரசியும் இறந்து போறாங்க. அரசனும் அரசியும் இறந்த பிறகும் கண்ணகியின் கோபம் தணியவில்லை. என்னுடைய கணவருக்கு அநியாயம் இழைத்த இந்த Madurai நகர் முழுவதும் தீக்கு இரையாகட்டும் அப்படின்னு கண்ணகி சாபமிடுறாங்க. பத்தினியான கண்ணகி இட்ட சாபம் உடனே பலிக்கிறது. Madurai நகர் முழுவதும் ஆங்காங்கே தீப்பற்றி எரிய தொடங்கியது. மதுரையை எரித்த கண்ணகி அப்படியே சித்த பிரம்மை பிடித்தவர் போல நடக்க தொடங்கினாங்க. அவர்களுடைய பொற்தாமரை பாதங்களில் ரத்தம் வழிய துவங்கியது. அந்த அளவுக்கு அவங்க தொடர்ந்து நடந்துட்டே இருந்தாங்க. கடைசியில் தற்போது KERALA மாநிலத்தின் ஒரு பகுதியான IDUKKI என்கிற ஒரு மலைப்பகுதியை அடைகிறாங்க. அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த புரவர்கள் கிட்ட தனக்கு இழைக்கப்பட்ட அநியாயம் குறித்து சொல்லி அழுதாங்க. அதோடு மேலும் சில காலம் அங்கேயே தங்கி மரணத்தை எதிர்நோக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் ஒரு நாள் தேவர் உலகத்திலிருந்து கோவலன் வந்து கண்ணகியை தன்னோடு அழைத்து கொண்டு போறாங்க. அதை கண்டு அங்கிருந்த மக்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. இந்த செய்தி அப்போது அந்த பகுதியை ஆண்ட சேர அரசனான செங்குட்டுவனுக்கு தெரிவிக்கப்பட்டது. கண்ணகிக்கு மரியாதை செலுத்தும் விதமாக கோவலன் கண்ணகியை அழைத்து சென்ற இடத்தில் அந்த சேர அரசன் ஒரு கல்லை நட்டு வழிபட தொடங்கினாரு. அதன் பிறகு அந்த சேரவேந்தன் செங்குட்டுவன் வடக்கே படையெடுத்து வெற்றி பெற்று இமயத்திலிருந்து கல் கொண்டு வந்து கண்ணகிக்கு கோவில் கட்டுறாரு. அந்த கோவில் தான் மங்களதேவி கண்ணகி கோவில். தற்போதும் KERALA வின் IDUKKI மாவட்டம் குமிளியிலிருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு மலை மேல் அந்த கோவில் இருக்கிறது. அந்த கோவிலில் வீற்று அருள் புரியும் கண்ணகியை இப்பவும் மக்கள் வழிபடுறாங்க. இதுதான் சிலப்பதிகாரத்தின் கதை சுருக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.